கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளையும் அதன் மூலமாய் நமக்கு கிடைக்கிற நன்மைகளையும் நாம் தியானித்து வருகிறோம். அதை தியானிப்பதற்கு முன்பாக நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். கல்வாரி மாமலையோரம் கோடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ. கல்வாரி மாமலையோரம் கோடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வடிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ. எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, திருக்கோலம் நிந்தனையா ஒரு குலைந்து சென்றனரே, திருக்கோலம் நிந்தனையா ஒரு குலைந்து சென்றனரே, ஒரு குலைந்து சென்றனரே. கல்வாரி மாமலையோரம் கோடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ. சிலுவை தன் தோளதிலே சிதறும் தன் வேர்வையிலே, சிலுவை தன் தோளதிலே சிதறும் தன் வேர்வையிலே, சிறுமை அடைந்தவரா, நிந்தனை பல சகித்தார், சிறுமை அடைந்தவரா, நிந்தனை பல சகித்தார், நிந்தனை பல சகித்தார். கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வடிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ. கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வடிந்திடுதே, எந்தன் மீட்பர் இயேசுவதோ, எந்தன் மீட்பர் இயேசுவதோ. ஹல்லேலூயா. உங்க பரிசுத்தமுள்ள நாமத்தை ஆண்டவரே இந்த நாளில் நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். அந்த கல்வாரி காட்சியை பார்க்கும் பொழுது எங்களுடைய இருதயம் ஆண்டவரே கரைந்து போகிறதப்பா. எவ்வளவு பாடுகள், எத்தனை வேதனைகள், எத்தனை துயரங்களை நீர் அடைந்திருக்கிறீர். உம்முடைய பாடுகளை நினைக்கும் பொழுதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆறுதல். எங்களுக்காக என் ஆண்டவராகிய தேவன் பாடுபட்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பாடுகளை இன்னும் அதிகமாய் தியானித்து அதன் மூலமாய் வருகிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் எபிரேயர்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வாழ்ந்திருந்த காலங்களிலே அநேகமான நிந்தைகளை அவர் சகித்தார் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக பாடுபட்டு நிந்தனைகளை, அவர் விபரீதங்களை அவர் சகித்ததை நினைத்து கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலன் இங்கே நமக்கு போதிக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. முந்தின வசனத்தில் படிச்சீங்கன்னா, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவருக்கு முன்பாக ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சந்தோஷம் அவருக்கு இருந்ததுனால, அல்லது பிதாவினுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்ததுனால அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளையெல்லாம் உலகத்திலே வாழ்ந்த காலங்களிலே சகிப்பதற்கு என்ன காரணம்னா, அவருக்கு முன்பாக ஒரு பெரிய சந்தோஷம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பெரிய மகிழ்ச்சியை மனதில் கொண்டு எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சகித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த இயேசு நம்மளும் நினைக்கணுமா? எதற்காக? நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு. நமக்கும் பாடுகளும் உபத்திரவங்களும் வேதனைகளும் இந்த உலகத்தில் உண்டாகும் போது, நெருக்கங்கள் உண்டாகும் பொழுது, விபரீதங்கள் உண்டாகும் பொழுது, நம்மளை அநியாயமாக சில மனிதர்கள் துன்புறுத்தும் பொழுது நாம் ஒன்றை மாத்திரம் மனதிலே கொள்ள வேண்டும், சோர்ந்து ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கே. ஆண்டவராய் இயேசு விபரீதங்களை சகிச்சாரே, அவரை நம்ம நினச்சி நமக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை எண்ணி அது எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்து கொண்டு ஆண்டவரை நாம் இந்த நாட்களிலே பின்பற்ற வேண்டியதாக இருக்கிறது. எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற எப்படிப்பட்ட பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள் ஆனாலும் எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்து கொள்ளுங்க. எல்லாவற்றையும் சகிக்கக்கூடிய கிருபையை கர்த்தரிடத்தில் கேளுங்க. அப்படி நம்ம சகித்து கொள்ளும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்காகத்தான் ஆண்டவர் அவ்வளவாக பாடுகளை சகித்திருக்கிறார். நாமும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற அவருடைய மாதிரியை முன்வைத்து போயிருக்கிறார். அதை பின்பற்றி கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி. எங்களுக்கு முன்பாக எவ்வளோ பாடுகள், நெருக்கங்கள், துன்பங்கள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் சகித்து கொள்ளவும் இயேசு கிறிஸ்துவை ஒரு நல்ல முன்மாதிரியாய் கொண்டு நாங்களும் பின்பற்ற எங்கள் இரட்சகராகிய தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதியும். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.